யம்மி ஸ்டஃபிங் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ள போய் பாருங்க. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் என்ன டிஃபன்லனாக்கா ஸ்டஃபிங் சப்பாத்தி போட போகிறோம். அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொடிசு பொடிசாக ஒரு ஆள் வந்து கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி. நாங்கள் இதில் வந்து கட் பண்ணுவோம். உங்களுக்கு முடிஞ்சால் கத்திரிக்காய் இது இருந்தால் யூஸ் பண்ணி கத்தி யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் போடுற பொருள் அதில் இருக்குது. காமிக்கிறேன். வெட்டிக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். சரி, வதக்க வேணாம். ஏன்னா சப்பாத்தி போடுறதுக்கு ரொம்ப வதக்க வேணாம். சும்மா போட்டு எல்லாமே வதக்கலாம். உங்களுக்கு தனித்தனியாக அரிஞ்சு காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே ஒன்றா போட்டு போட்டுக்கலாம். தேவையானது சால்ட் இது போட்டு வதக்குங்க. ரொம்ப ட்ரையாக வதக்க வேணாம். கொஞ்சம் முக்கால் இருந்தால் போதும். சப்பாத்தி சாப்பிட சப்பாத்தி டேஸ்ட்டாக இருக்கும். காயை ரொம்ப வதக்கி சாப்பிடக்கூடாது. சப்பாத்தி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. சப்பாத்தி உப்பு இருக்கும். பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுங்க. கரம் மசாலா கொஞ்சம் போட்டுங்க. அது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம். நீங்கள் எவ்வளோ தேவையான சேர்க்கணும் அதுக்கு தகுந்த போட்டுங்க. காரத்துக்கு கொஞ்சம் போதும். நாங்கள் நாலு பேருக்கு போட்டுருக்கோம். செத்த நேரத்தில் இறக்குங்க. ஏன்னா நல்லா நைஸ் ஆகிட்டு அதனால ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்படியே இறக்கி சப்பாத்தி போட்டு நல்லா நடுப்புற வச்சு சப்பாத்தியில் காமிக்கணும். இதுக்கு முடிச்சுட்டு அவ்வளோ. இது நல்லா ஆறட்டும். ஆறும் அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு தண்ணி வச்சு அது ஆறிட்டு இருக்கு. இப்போ அதுக்குள்ளே மாவு பனைஞ்சிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். மாவு பனைஞ்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு போதும். பால் போட்டு செஞ்சிடலாம். இவங்க எல்லாம் இந்த இதான் சார் ஸ்டஃபிங் மசாலா ஆறிச்சு. நல்லா உருண்டை உருண்டை போட்டுச்சிங்க. இது உருண்டை பிடிச்சிங்க. இந்தாங்க, இது போட்டு வச்சுட்டு துணி தடி போட்டா மார்க் லேசாக தேங்க. சரி, இதை உள்ள உள்ள ஸ்டஃபிங் வெளியே வரும். லேசாக உங்களுக்கு எவ்வளோ மாவு கரமாக வந்து பார்த்து வச்சுங்க. உருண்டை கொஞ்சம் கம்மியாக போட்டுச்சுங்க. ஓகே, இல்லைப்பா, எல்லா காயும் நல்லா வதக்கிட்டோம். அதனால உங்களுக்கு பயம் இல்லாமல் சாப்பிடலாம். தொட்டுக்க வேண்டியது உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சட்னி அரைச்சிங்க. இதை போட்டு காய் பூரா உங்களுக்கு தெரியும். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டுருக்கோம். அதனால இது வந்து வெறுமனையாக திங்கலாம். நல்லா வந்து நல்லா வந்துட்டு வெறுமனையாகவே சாப்பிடலாம். நல்லா வந்துட்டு செத்த நேரத்தில் சொல்லணும். ஓகே, எல்லாம் வாங்க சாப்பிட. சரி.